அன்பு நெஞ்சங்களே, அனைவரையும் நான் summer special வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பசி. என்னங்க தண்ணின்றீங்க, தும்மல்ன்றீங்க, பசின்றீங்க? ஆமாங்க, நிறைய பேருக்கு பசி எடுக்குதுன்னே சொல்ல தெரியாது. சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க, வயசானவங்க கூட. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா, ஐயோ ரொம்ப வயிற்று வலிக்குது, ஏதோ கொமட்டலாக இருக்குது, மயக்கமாக இருக்குது, வாந்தி வரமாக இருக்குன்னுவாங்க. ஏன்னா அவங்க விளையாடிட்டே இருக்கும்போது சாப்பிடணுன்றதையே மறந்துடுவாங்க. நாமளும் வேலையாக இருக்கும்போது நாமளும் அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டோம். அப்போ திடீர்னு பார்த்தா படபடன்னு வரும், அவங்களுக்கு ஒரு மயக்கம் இருக்கும், ஒரு மாதிரி கொமட்டலாக இருக்குது, இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் அவங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் வயசு ஒரு முப்பது வயசு நாற்பது வயசு ஆளுங்களுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தலைவலிக்கும், எக்கச்சக்கமாக தலைவலிக்கும், ஒத்த தலைவலி மாதிரி இருக்கும். தலைவலி இருக்கும் பொழுது அவங்க எனக்கு என்னமோ தெரில, பயங்கரமாக தலைவலிக்குது, வாமிட் வர மாதிரி இருக்குன்னுவாங்க. பார்த்தா அவங்க வந்து ஃபுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணியிருப்பாங்க, கரெக்டான டைமில் சாப்பிட மாட்டாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு அதை நம்ம வந்து ஓவர் ரூல் பண்ணணும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. ஏன்னா அவங்க பாடியில் குளுக்கோஸ் லெவல் ரொம்ப கண்டென்ட் கம்மி ஆகிடும். அப்போ அவங்களுக்கு ஆப்வியஸ்லி மயக்கம் வந்துடும். அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணணும்? உட்கார வச்சாக்கா சீராக பிளட் ஃப்ளோ ஃபஸ்ட்டு போகும். அடுத்தது கொஞ்சம் சர்க்கரையும் உப்பு கலந்து தண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க அன்னிலேருந்து ரெகுலர் இன்டர்வல்ஸ்கில் கரெக்டாக சாப்பிட ஆரம்பிக்கணும். சரியான தூக்கம் இல்லைனாலும் சரி, மன அழுத்தம் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பசி எடுக்கிறதே தெரியாது. அதனால் எப்போவுமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாதீங்க. அது ஃபுல் டேக்கான எனர்ஜியை அதுதான் கொடுக்கும் உங்களுக்கு. மோர் குடிச்சிங்கன்னா கூட செரிமான சக்திக்கும் நல்லபடியாக இருக்கும், ப்ளஸ் ரொம்ப பசியும் எடுக்காமல் இருக்கும், ஒரு ஃபில்லிங்காக இருக்கும் உங்களுக்கு வயிறு. அதனால் அப்பப்போ கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி சாப்பிடுங்க. டைமுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது மோர் குடிங்க, ஜூஸஸ் குடிங்க, கொஞ்சம் உங்களை வந்து வயிறு ஃபில்லிங்காக வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.